ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் விடியலில் அவர் சத்தத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். அஹ், ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் மூணாவது வசனம். நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளிந்து கொண்டிரு என்று ஆண்டவர் இங்கே எலியாவை பார்த்து ஆண்டவர் இந்த வார்த்தை சொல்கிறார். பாருங்க, கர்த்தர் ஒரு காரியத்தை உங்களுக்கு எனக்கு சொல்கிறார் என்று சொன்னால் அதை உடனே நீங்களும் நானும் கீழ்ப்படிய பிரயாசப்பட வேண்டும். ஆண்டவர் எந்த சூழ்நிலையில் இருக்கிற சொல்கிறார், எப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ளாக நம்மளை கடந்து போக சொல்லுகிறார். ஒருவேளை எலியா சொல்லலாம், ஆண்டவரே தேசம் எங்கும் பஞ்சமாக இருக்குப்பா, ஆண்டவரே எங்கேயுமே மழை இல்லை, எங்கேயும் தண்ணி இல்லை, நான் போய் ஆற்றங்கரையில் உட்காந்தா உணவுக்காக நான் என்ன பண்ணுவது ஆண்டவரே என்று சொல்லி ஒருவேளை எலியா நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் ஒரு காரியத்தை சொன்னால், கர்த்தர் என் வாழ்க்கையில் இந்த காரியத்தை செய்யுன்னு சொல்லும்போது அதை நீங்களும் நானும் செய்ய முழு மனதோடு பிரயாசப்பட்டோம் என்று சொன்னால் அந்த இடத்திலும் தேவன் உங்களையும் என்னையும் போஷிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கேரீத் ஆற்றங்கரையில் எலியாவுக்கு தினமும் காகங்கள் வந்து அவனுக்கு உணவை அளித்தது என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்க முடியும். சூழ்நிலைகள் சாத்தியமில்லாத இடத்துல, சூழ்நிலைகள் ஒரு நாளும் நமக்காக உலகத்தாருடைய பார்வையில் சாத்தியமே இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துல கர்த்தர் உங்களையும் என்னையும் போஷிக்க வல்லவர். நம்ம தேவைகளை சந்திக்க அவர் வல்லவர். அதனால் நீங்கள் நான் நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்னா, அதிகமாக கர்த்தர் எப்படி செயல்படுவார் என்பதை குறித்து தான் யோசிக்கணும். நம்ம போய் என்ன பண்ணலாம், நம்ம இந்த காரியத்தில் எப்படி ஜெயம் கொள்ளலாம், நம்மளால் இது முடியுமா, இந்த காரியத்தை நம்மளால் செய்ய முடியுமா, அப்படி யோசிக்காதீங்க. அப்படி யோசித்தோம்னா தோல்வியில் கொண்டு போய் விட்டுரும். என்னுடைய சூழ்நிலைகள் மத்தியில், என்னுடைய பாடுகள் மத்தியில், என்னுடைய உபத்திரவங்கள் மத்தியில், என்னுடைய கஷ்டத்தின் மத்தியில் கர்த்தர் எனக்காக என்ன செய்ய போகிறார், அவர் எப்படி என் தேவைகளை சந்திக்க போகிறார், அதை நான் சந்திக்க நான் ஆசையாக இருக்கிறேன். அவர் எப்படி என்னை நடத்துவார், அவர் எப்படி என்னுடைய தேவைகளை சந்திப்பார், அதை காண நான் ரொம்ப வாஞ்சையாக இருக்கிறேன். நிச்சயமாய் கர்த்தர் என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி ஒரு மேலான விசுவாசத்தோடு, மேலான சந்தோஷத்தோடு, மேலான நம்பிக்கையோடு நீங்க தேவனை இறுகமாய் பற்றி கொள்வீர்கள் என்று சொன்னால் சூழ்நிலை சாதகமில்லாத இடத்திலும் அவர் சாத்தியமான காரியங்களை செய்ய வல்லவர். God bless you. Amen. Amen.